thalapathivijay கூத்தாடியாம், ஆனால் உதயநிதியோ துணை முதல்வராம். இந்த வீடியோ திமுக தற்குறிகளுக்கு சமர்ப்பணம். thalapathivijay அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்கியதிலிருந்தே திமுகவிற்கு தூக்கமே வரவில்லை. எப்போது பார்த்தாலும் ஏதாவது பொய்களை பரப்புவதிலும் கூட்டணி கட்சிகளை வைத்து ஆபாசமாக பேசுவதிலுமே குறிக்கோளாய் இருக்கின்றனர். எதற்கு உங்களுக்கு இவ்வளவு பயம்? நீங்கள் தான் மக்களின் முதல்வராச்சே, அப்போ ஏன் விஜயை பார்த்து பயப்படுறீங்க? தமிழக வெற்றி கழக பேனர்களை கிழிப்பது, தமிழக வெற்றி கழக தொண்டர்களை தாக்குவது, அவதூறுகளை பரப்புவது, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த பெண்களை ஆபாசமாக பேசுவது, இது போன்ற அராஜக செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது திமுக அரசு. இதுதான் திமுகவின் கொள்கையா? தலைமுறை தலைமுறையாக ஜவுளிக்கடை நடத்துவதை பார்த்திருப்போம், பாத்திரக்கடை வைத்திருப்பதையும் பார்த்திருப்போம். ஆனால் இங்கு ஒரு கட்சி தலைமுறை தலைமுறையாக ஊழல் செய்வதையே நோக்கமாக வைத்திருக்கிறது. சினிமாவில் வரும் நான்கு படங்கள் மட்டுமே நடித்துவிட்டு பட தயாரிப்பு பணிகளிலும் இறங்கி அடுத்த தயாரிப்பு படங்களையும் தன் மூலம்தான் ரிலீஸ் செய்ய வேண்டும் என வற்புறுத்தும் உதயநிதிக்கு வந்தவுடனே துணை முதல்வர் பதவியுமே கொடுத்திருக்கீங்களே, அவர் கூத்தாடி இல்லையா? இன்னைக்கு விஜய் ரோட் ஷோ நடத்தின உடனே அவர் பின்னாடியே ரோட் ஷோ போறது வெட்கமா இல்லையா? நீங்கள் என்னதான் செய்தாலும் மக்களை இனி ஏமாற்ற முடியாது. மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைப்பது உறுதி.